மேல் மாகாண பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். நாட்டில் போதை பழக்கத்திற்கு அடிமையான பாடசாலை மாணவர்களில் அதிக எண்ணிக்கையானோர் மேல் மாகாணத்தை சேர்ந்தவர்கள் என்று தேசிய ஆபத்தான மருந்துகள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. இவர்களில் கொழும்பு மாவட்டத்தில் அதிக எண்ணிக்கையிலானோர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கிராண்ட் பாஸ், தெட்டலங்கொல, கொம்பனி வீதி, அங்குலானை, வாலித்தோட்டம், பாணந்துறை, தெகிவளை, கல்கிசை, ஹிக்கடுவ மற்றும் பல இடங்களில் குறைந்த வருமானம் கொண்ட சமூகங்களைச் சேர்ந்த குழந்தைகள் போதைப்பொருள் பாவனைக்கு ஆளாகி வருவதாகவும் கூறப்படுகிறது. சட்டவிரோதமாக நாட்டிற்குள் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள். மேல் மாகாண சபை உறுப்பினர் அமல் சில்வாவுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. பாணந்துறை நீதவான் நீதிமன்றம் இன்று இந்த பிணை உத்தரவை பிறப்பித்துள்ளது. அமல் சில்வா போலி ஆவணங்களை பயன்படுத்தி பதிவு செய்யப்பட்ட 60 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 3 சொகுசு வாகனங்களுடன் வலானை ஊழல் தடுப்பு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். ஹரக்கட்டாவிடம் இலஞ்சம் பெற்ற அரசியல்வாதிகள். கரக்கட்டா என்று அழைக்கப்படும் நதுன் கிந்தகவின் தந்தை நெல்சன் மெர்வின் விக்ரமரத்ன தனது மகனிடம் இலஞ்சம் கோரிய மூத்த காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளின் விவரங்களை வெளியிடுவதை தடுக்கவே தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அநியாயமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் சந்தேகிப்பதாக அவர் கூறியுள்ளார். காலி ஹிக்கடுவ வீதியில் பேருந்தில் மோதி வயோதிப பெண் பலி. வீதியில் நடந்து சென்ற வயோதிப பெண்ணொருவர் பேருந்து மோதி உயிரிழந்துள்ளார் என்று போலீசார் தெரிவித்தனர். காலி ரத்கம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ரத்கம சந்தைக்கு அருகில் காலியில் இருந்து ஹிக்கடுவை நோக்கி சென்ற பேருந்து மோதியதில் இந்த பெண் உயிரிழந்துள்ளார். காலியில் இருந்து ஹிக்கடுவை நோக்கி சென்ற பேருந்து நடைபாதையில் சென்று கொண்டிருந்த பெண் பாதசாரி மீது நேற்று மோதி விபத்துக்குள்ளானதில் அந்த பெண் மரணமடைந்துள்ளார். மட்டக்களப்பில் பிரபல போதை வர்த்தகர் கைது. மட்டக்களப்பு காத்தான்குடி பகுதியில் அதிகூடிய ஐஸ் போதைப் பொருளுடன் பிரபல போதைப்பொருள் வர்த்தகர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் முஸ்லிம் கொலனியைச் சேர்ந்த 29 வயதுடையவர் என அவரிடமிருந்து 51 கிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதுவே கிழக்கு மாகாணத்தில் கைப்பற்றப்பட்ட அதிகூடிய ஐஸ் போதைப் பொருள் என காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். அனைத்தையும் கக்கும் சம்பத் மனம்பேரி. போதைப்பொருள் கொள்கலன்கள் குறித்த குற்றச்சாட்டில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரி முன்னாள் அமைச்சருடன் நெருங்கிய உறவை பேணி வந்துள்ளது விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடம் மேற்கு வடக்கு குற்றப்பிரிவின் விசாரணை அதிகாரிகள் மேற்கொண்ட நீண்ட விசாரணைகளின் இது தொடர்பான தகவல்கள் தெரியவந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதேவேளை ஐஸ் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்கள் உள்ளிட்ட விடயங்கள் குறித்தும் பல உண்மைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
சோள இறக்குமதி மீதான கட்டுப்பாடு. சோள இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை தொடர்ந்து திரிபோசா உற்பத்தி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை திரிபோசா நிறுவனம் தெரிவித்துள்ளது. திரிபோஷா உற்பத்திக்காக 18,000 மெட்ரிக் டன் சோளத்தை இறக்குமதி செய்ய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் இறக்குமதி கட்டுப்பாட்டு நாயகம் இந்த முடிவுக்கு திருத்தங்களை சமர்ப்பித்துள்ளார். பேராதனை பல்கலைக்கழகத்திற்கு சென்று கொண்டிருந்த மாணவனுக்கு நேர்ந்த துயரம். கடுகண்ணாவ காவல் பிரிவின் உரப்பொல சந்தி பகுதியில் நடந்த சாலை விபத்தில் பேராதனை பல்கலைக்கழக அறிவியல் பீடத்தின் 24 வயது மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடுகண்ணாவை கொழும்பு பிரதான சாலையில் நேற்றிரவு மோட்டார் சைக்கிளில் பல்கலைக்கழகத்திற்கு சென்று கொண்டிருந்த பல்கலைக்கழக மாணவர் கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த வாகனங்களை ஏற்றிச் செல்லும் கரியர் வாகனத்துடன் மோதியதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சட்டவிரோத செயற்பாட்டால் சிக்கிய போலீஸ் அதிகாரி. சட்டவிரோத மதுபான விற்பனையில் ஈடுபட்ட பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் பண்டாரகம போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். பண்டாரகம போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் சந்தேக நபரான இவர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டு உள்ளார். அரச பயங்கரவாதம். மன்னாரில் தமது இருப்பின் உரிமைக்காக போராடும் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட அடக்குமுறை வன்முறையானது மீண்டும் தமிழ் மக்கள் மீது அரங்கேற்றப்பட்ட அரச பயங்கரவாதத்தின் அப்பட்டமான வெளிப்பாடு என தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் ஸ்ரீகாந்தா சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் மாநாட்டின் வீதியிலுள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.